பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். நான் ரமேஷ் சிஆர்ஜி. நான் டிடிஎஸ் ஸ்கூலுக்கு ஒரு வெல்விஷர், ஓல்டு ஸ்டூடெண்ட். இன்றைக்கு இந்த ஏஜிஎம் நடந்ததுல டெல்லியில இருக்கிற அத்தனை தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா ஏன்னா பதினாறு பதினாறு வருஷமா பதினாறு வருஷமா இந்த ஸ்கூல்ல நடந்த ஊழல் பெரிய ஊழல். இன்னைக்கு லிங்குவிஸ்டிக் இன்னைக்கு linguistic minority rule and regulation என்ன சொல்லுதுன்னா, நம்ம டிடிஎஸ் ஸ்கூல்ல எழுபது பர்சன்ட் தமிழ் குழந்தைங்க, தமிழ் டீச்சர் இல்லைன்னா நம்ம ஸ்கூல் நம்ம கையிலேருந்து விட்டு போயிடும். அதே மாதிரி இது நான் ரெண்டு வருஷமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஆர்கேபுரம் ஸ்கூல், மோத்திபாக் ஸ்கூல் நம்ம கையிலிருந்து விட்டு போறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன் நம்மளுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கிறான். இதுக்கு காரணம் யாரு? ஒரே ஒரு டிடிஏ ராஜு. ஏன்னா ரெண்டு லட்சம் வாங்கி டொனேஷன் வாங்கி இந்திக்கார குழந்தைங்களை போடுறதுனால நீங்க தமிழ் குழந்தைங்களுக்கு அட்மிஷனை தர மாட்டேங்கிறீங்க. நீங்க ஐம்பதாயிரம் நம்ம தமிழ் மக்கள்கிட்ட டொனேஷன் கேட்குறீங்க. பத்தைக்கு போற பொம்பளைங்க, வண்டி துடைக்க போற நம்ம தமிழ் மக்கள் டெல்லியில இருக்கிறீங்க, ஐம்பதாயிரம் டொனேஷன் மாத்திரம் எப்படி தருவாங்க? இன்னைக்கு இந்த டிடிஎஸ் ஸ்கூல்ல நம்ம தமிழ் டீச்சர் கூட தப்பா நடக்கிறது, தப்பா பேசுறது, அவங்க கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சு வர்றது, நம்ம தமிழ் குழந்தைங்களுக்கு அட்மிஷன் கொடுக்காதனால இன்னைக்கு தமிழ் நிதி வந்து எவ்வளவு போயிருச்சு. நீங்க வந்து ஒரு எஸ்சியா இருந்துகிட்டு இந்த தமிழ் ஸ்கூல்ல எஸ்சி குழந்தைங்களுக்கு அட்மிஷன் தர மாட்டேங்கிறீங்களே, எஸ்சி டீச்சருக்கு வேலை தர மாட்டேங்கிறீங்களே, இது எப்படி நியாயம்? இது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வெற்றி. ஸ்பெஷல் ஏஜிஎம் கூப்பிட்டு இன்னைக்கு ராஜுவை எடுத்ததுல தமிழ் ஸ்கூல் பேரண்ட்டுக்கு மாத்திரம் இல்லை, டெல்லியில இருக்கிற அத்தனை தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இது ஒரு புது காலம். அதனால எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, எல்லா பேரண்ட்டுக்கும் நம்ம நன்றி.
பத்தொம்போது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நூற்றம்பதுக்கு மே நூற்றி ஐம்பதுக்கு மேலே உள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணி மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுத்துருந்துருக்காங்க. அதில் மேனேஜ்மெண்ட் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதனால வித்தின் வித்தின் சிக்ஸ்டி டேஸில் அவங்க வந்து இதுக்கு வந்து எதனாச்சும் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கணும். அவங்க அந்த அறுபது நாளில் வந்து டிசிஷன் எடுக்கலை. அதுக்காக இதுக்கு இது இது- இந்த காரணத்தை கொண்டு நூற்றி ஐம்பதுக்கு மே ஐம்பதுக்கு மேலே வந்து சைன் பண்ணவங்க mister Kannaiyan and mister R மணி அவர்களை வந்து கன்வீனராக பண்ணி கன்வீனராக பண்ணி இரண்டு பேரையும் கன்வீனராக பண்ணி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு இருபத்தி ஒன்று சாரி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ், இருபத்தி ஒரு நாளைக்குள்ள இந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி Sorry, பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு வந்து special meeting for removal of governing body. இந்த இந்த நோட்டீஸோட வந்து எதுக்காக இந்த special meeting for removal of governing body, the venue of community hall at Sunlight Colony ரெண்டு near Lajpat Nagar. We, I, Mister Kannaiya, life member of Janakpuri D T E A Senior Secondary School, and Mister R. Mani, ex-president and life member of D T E A, are nominated as a conveners for initiating and overseeing the necessary proceeding for convening the special general body meeting by the resolution signed by more than hundred members of the Delhi Tamil Education Association registration. The members of the Delhi Tamil Association Education Association urged the governing body to consider their requisition to remove the office bearer and governing body of the Delhi Tamil Education Association registration dated nineteen twelve two thousand twenty-five in accordance with the rule twenty-seven in consonance the con-, consonance with rule seventeen and thirty of Memorandum of Association and the rules of Delhi Tamil Education Association. The twenty-seven point special meeting, special general body meeting. A special meeting of the association shall be convened either by the governing body or on receipt of signed requisition of not less than one hundred ordinary or life members of the association specifying the subject matter to be considered. A special body meeting shall be convened within two, mon-, two months of the requisition. Already I informed that. But due to no response till date and the denial to convince the meeting of the governing body, so in the capacity we are entitled to call special general body meeting for the purpose of below mentioned agenda. Agenda. The removal of the office bearer governing body of the Delhi Tamil Education Association registration as per Rule seventeen in consonance with the rule of twenty-seven by the bylaw of Delhi Tamil Education Association registration. Removal of office bearers. The office bearer of association shall not be removed before the expiry of the two-year period. If such a conspiracy arises out of misconduct or act not in consonance with the aims of objects of the association by any office bearer, it shall be done only the only in the special general body meeting convened for the purpose of purpose in accordance with the rules.
The following are the reason for implementing the above agenda. The number one, the number of Tamil students being admitted of Delhi Tamil Delhi Tamil Education Association School has witnessed a drastic decline with the enrollment.
எல்லாத்தையுமே சொல்லிடுங்க. போலாமா?
வணக்கம், என் பேர் ஜேம்ஸு. நான் வந்து லோதி ரோட் ஸ்கூலோட பேரண்ட்டு. இன்னைக்கு இந்த ஜென்ரல் பாடி மீட்டிங்க்கு மெயினாக வச்சுட்டு ஸ்பெஷல் மீட்டிங் வந்து தற்போது ஸ்கூலுக்குள்ளே இருக்கிற மேனேஜ்மெண்ட் கரப்ட், அதுக்கு எல்லா ப்ரூஃபும் இருக்குது. அதுக்காக அந்த மேனேஜ் பாடி அந்த அந்த மேனேஜ்மெண்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் இந்த பேரண்ட் எல்லாம் சேர்ந்து மீட்டிங் பண்ணி சக்ஸஸாக இந்த மீட்டிங்கை முடித்து அவங்கள ரிமூவ் பண்ணியாச்சு. கடந்த பதினாறு வருஷமாக ஆர் ராஜு செக்ரட்டரி அவர் தான் வந்து இங்கே ஸ்கூலுக்குள்ளே புகுதுங்கன்னு எந்த பேரண்ட்டையும் வந்து உள்ளே வர விடுறதில்ல. யார் எதிர்த்து நின்னா அவங்கள வந்து மிரட்டுறது. எலெக்ஷன் பண்ண சொன்னால் பண்ணுறதில்ல ஒழுங்காக. பின்னாலேருந்து இங்கே அப்ளிகேஷன் போட்டால் பின்னாலேருந்து போயிட்டு அப்ளிகேஷன் எடுத்து தூக்கி போட்டு நீ அப்ளிகேஷனே போடலன்றது. சிசிடிவிலேருந்து வந்து கட் பண்ணி விட்டுறாரு. போன வருஷம் போன எலெக்ஷனில் ஒருத்தர் வந்து பிரசிடெண்ட்டுக்கு போட்டார், உள்ளே போய் போட்டு வந்தார். நாமினேஷன் ஃபார்மே இல்லை டப்பாக்குள்ள, புரியுதுங்களா? அது இல்லாமல் எதுக்கு அவரை ரிமூவ் பண்ணுறாங்கன்னா, அவர் பதினாலு வருஷமாக இருக்கார், யாரையுமே வர விடுறதில்ல. ப்ளஸ் அவர் பண்ணுற ஊழல் வந்து இப்போ வந்து எங்களுக்கு ஸ்கூலில் இருக்கிற பேரண்ட்டுக்கெல்லாம் தெரிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து டெல்லி கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிருச்சு. அவருக்கு எதிராக வந்து சிபிஐ கேஸ், டீச்சர் அப்பாயின்மெண்ட்டில் வந்து எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு. அது நீங்கள் எல்லாரும் வந்து நார்மலாக கூகுளில் போய் கூட சர்ச் பண்ணலாம், டிடிஎஸ் ஸ்கூல் டீச்சர் அப்படின்னு போட்டிங்கனாலே வந்துடும் இப்போ நடக்கிற கேஸு, புரியுதுங்களா? அதே மாதிரி கிட்டத்தட்ட நூறு டீச்சர்ஸோட வந்து கிரவுண்ட் நிறுத்தி வச்சிருக்கு கவர்மெண்ட். ஏன்னா வந்து அதில் வந்து எல்லாமே ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ். ஒவ்வொரு டீச்சரும் வந்து எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் ஃபேக் சர்டிஃபிகேட். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ஒய்ஃப் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாரு. ஏன்னா வந்து இவர் மேலே இந்த கேஸ் வந்திருந்தாலும் அவர் ஒய்ஃபை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அவர் ஒய் அவரை பிடிக்க போய் அவங்க ஒய்ஃபை பிடிச்சி அதுக்கப்புறம் டீட்டெயில் இவ்வளோ வந்து ஊழல் நடந்திருக்கு, புரியுதுங்களா? இவங்க ஓவர் ஏஜ் எல்லா சர்டிஃபிகேட்டும் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்னு ஒரு ப இங்கே இங்கே யூபியில் இருக்கிற ஒரு ஸ்கூல்லேருந்து வாங்கி அதை போட்டு அதில் அவர் மாட்டி இப்போ நம்ம நூறு வருஷம் நூறு வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஸ்கூலுக்கு. நானும் அதே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். நான் மோத்திபாகில் படித்தேன். நான் படிக்கும் போது இருந்த படிப்பும் எதுவுமே இல்லை இப்போ. ஏன் டீச்சரே இல்லை. இந்த மாதிரி படிக்காத டீச்சரெல்லாம் போட்டால் என் பிள்ளை எப்படிங்க படிக்கும்? இவ்வளோ பேரண்ட் வந்திருக்காங்க, யாரை நம்பி வந்திருக்காங்க? அந்த ஸ்கூலை நம்பி அந்த ஸ்கூல் படிக்கணும், அந்த ஸ்கூல் நல்ல டீச்சர் இருக்கணும் தானே. எதையுமே மதிக்காமல் பணம் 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 கொள்ளை அடித்து இன்னைக்கு வந்து அந்த ஸ்கூலை வந்து நம்ம கையை விட்டு போகிற அளவுக்கு பண்ணி விட்டாரு. மூணு ஸ்கூலு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பெரிய இடத்துல இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து பல கோடி. அவ்வளோ ஐ அ- அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் நிலத்துங்களை வந்து நம்மளுக்கு கார்டன் இருக்கு. இப்போ இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு பார்க் இருக்கா? அங்க இருக்கிற பார்க் எல்லாமே வந்து லீஸுக்கு விட்டு இருக்காரு. பார்க் லீஸ் விடும்போது சொன்னது என்னது? நம்ம ஸ்கூல்ல வந்து கிரிக்கெட் கோச்சிங் வைக்கிறோம், நம்ம புள்ளிங்கெல்லாம் வந்து கிரிக்கெட் கற்றுக்கணும். ஆனா இன்னைக்கு ஒரு அகாடமி அங்க எல்லா ஸ்கூல்லையும் கிரிக்கெட் கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்கூல்ல படிக்கிற தமிழ் குழந்தை ஒரு புள்ள கூட அங்க இல்லை. எல்லாத்தையும் வாடகைக்கு விட்டாரு, எல்லாத்தையும் வித்துட்டாரு. புரியுதுங்களா? இவர் வந்து இந்த ஸ்கூல்ல இருந்தாருன்னா வருங்காலத்துல நம்ம தமிழ் இனத்தோட அடையாளமே மறைஞ்சிடும் டெல்லியிலேருந்து. புரியுதுங்களா? அதுக்காக தான் இந்த மீட்டிங்கை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். இதில் கடைசி வரைக்கும் போராடி நாங்கள் இதை சக்ஸஸ் பண்ணோம். டீச்சருங்க மிஸ்யூஸ் பண்ணாரு, பேரண்ட்டுங்களை ஃபோன் பண்ணி மிஸ்கைடு, டீச்சர்ஸ் இதில் வரவே கூடாது, டீச்சருங்களை பயம் கொடுத்துருது, நீங்கள் பண்ணலைன்னா உங்கள் வேலை போயிடும். பாதி முக்கால்வாசி டீச்சர் வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட், அதனால அந்த பயத்தில் அவங்க செய்கிறாங்க. அவருக்காக என்ன பண்ண முடியும்? பணம் கொடுத்தவங்க ஹிந்திக்காரங்க. தமிழ் டீச்சர் ஒரு ஸ்கூல்ல வந்து நாற்பது டீச்சர்னா நீங்க போய் ஸ்கூல் வாசல்ல நில்லுங்க, வேற அஞ்சு தமிழ் டீச்சர் வரவங்க, மற்ற முப்பத்தஞ்சு பேர் ஹிந்திக்காரங்க. அவங்க எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுப்பாங்க? எதுலையுமே ஒரு ப்ராப்பரான இது இல்லை. யார் எதிர்த்து நின்னாலும் அவங்கள வந்து மிரட்டுறது, இல்லைன்னா பணம் கொடுத்து அஹ், வாய் அடிக்கிறது, இதே தான் நடந்துன்னு இருக்கு. அதனால தான் வந்து இந்த general special general body meeting as per D T A school bylaw இன்னைக்கு நாங்கள் பண்ணணும். இதே வந்து தடுக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணார், அவரால் முடியல. இந்த மீட்டிங் சக்ஸஸாக முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் காப்பாற்றப்பட்டுச்சு. நன்றி, வணக்கம்.